வணக்கத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவனுடைய அருள் உண்டாவதாக. இன்னைக்கு வந்து ஜனவரி ஒன்று. இப்போ அந்த இதுல யூடியூப்ல ஒரு நபர், அவர் பேர் வந்து BK Sarvana Kumar, சரவணகுமார். அடுத்து வந்து ஒரு லேடி, ஒரு முஸ்லீம் லேடி, ரெண்டு பேரும் ஒன்றா உக்காந்து இந்த உங்க லேடி வந்து குரானை தமிழ்ல ஓதுறாங்க, படிக்கிறாங்க. இவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இவர் ஒரு நல்ல எண்ணத்துல தான் இதை ஆய்வு செய்யறாரு, பார்த்தா தெரியுது. ஆனா அந்த நல்ல எண்ணம் வந்து விபரீதத்துல கொண்டு விட்டுறக்கூடாது, அதுதான் அங்க முக்கியம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து புத்தகம்னு பார்க்கும்போது கித்தாப்புன்னு பார்த்தீங்கன்னா புத்தகம், உலகத்தில் உள்ள எந்த புத்தகத்தை எடுத்தாலும் எல்லா புத்தகமும் யாரால் எழுதப்பட்டதுன்னு அந்த புத்தகத்தை சொல்லப்பட்டிருக்கும். நீங்க எந்த புத்தகத்தை எடுத்தாலும் சரி, எந்த புத்தகமா இருந்தாலும் இன்னாரால் எழுதப்பட்டது, இன்னாரால் எழுதப்பட்டதுன்னா அந்த எழுத்துக்கு சொந்தக்காரர் அவர்தான். அவரோட இன்டென்ஷனை தான் நம்ம முதல்ல கால்குலேஷன் பண்ணணும், பண்ணி தான் பதில் சொல்லணும். அதே மாதிரி நீங்க பைபிளை ரெஃபரன்ஸ் பண்றீங்க, அப்போ பைபிளை ரெஃபரன்ஸ் பண்ண பைபிள் யார் யாரெல்லாம் எழுதியிருக்காங்க அப்படின்னு according to Matthew, according to Lucas, according to அவர் அப்படின்னு வரும். அதே மாதிரி நீங்க பகவத்கீதையை சொல்றீங்க, அது அக்கார்டிங் டு அப்படின்னு வரும். அப்போ எந்த வேதத்தை நீங்க ரெஃபரன் ரெஃபரன்ஸ் பண்ணி குரானை வச்சு நீங்க பேசும்போது according to them, according to ஹிம்னு வரும். அதை எல்லாமே நீங்க எடுத்து வைக்கிற புத்தகம் எல்லாம் மனிதனால் எழுதப்பட்டது என்பதற்கு அந்த மனிதருடைய பேர் வந்து அச்சடிக்கப்பட்டோம், இன்னாரால் எழுதப்பட்டது. அப்போ இந்த லுக்காஸ்னா அவர் அவர் தான் இந்த குரான் இந்த பைபிளை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு அப்படின்னு அர்த்தம். மேத்யூனா மேத்யூ தான் பொறுப்பாளி அப்படி வரும். அதே மாதிரி வந்து நீங்க வந்து இந்த இதை சொல்றீங்க, அதாவது பகவத்கீதையை, அது யாரு அவரால் எழுதப்பட்டதுன்னு வரும். இப்போ ஒவ்வொரு ஆளும் வந்து அந்த புத்தகத்துக்கு உரிமை கொண்டாடணும், கொண்டாடுறாங்க. நாமளும் அவங்கள பேரை சொல்லித்தான் நம்ம பேசணும். அப்ப நீங்க வந்து இதையெல்லாம் ரெஃபரன்ஸ் பண்ணி நீங்க உங்க உங்க நல்ல எண்ணத்தை நீங்க பிரதிபலிக்கிற மாதிரி தெரியுது. ஆனா நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு வசனத்துக்கும் தவறான அர்த்தங்கள் கொடுக்குறீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து இப்போ குரான்ல வந்து நாலாவது அத்தியாயம் ஒன்னாவது வசனத்திலிருந்து பதினா ஆறாவது வசனம் வரைக்கும் பதில் சொல்றீங்க. ஒன்னாவது அத்தியாயம் அன்னிசா பெண்கள்ங்கிற அத்தியாயத்தை எடுத்து நீங்க முதல் வசனத்தை படிச்சு அந்த லேடியை படிக்க சொல்றீங்க. அவங்க உங்க ஸ்டாஃபா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால அவங்க என்னன்னா நீங்க சொல்ற வேலையை அவங்க செய்யறாங்க. ஆனா அவங்களுக்கு நீங்க இப்படி சொல்றீங்களே அப்படின்னு அவங்க எதிர்த்து பேசுறதுக்கு முடியாதுன்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க அத்தியாயம் நாலாவது அத்தியாயத்துல ஒன்னாவது வசனம் டு நாலாவது நாலு வசனத்தை படிக்கும் போது அதுக்கு நீங்க பதில் சொல்லிட்டு வரீங்க. அதுல ஃபர்ஸ்ட் வசனத்துக்கு வந்து இறைவன் வந்து ரொம்ப தெளிவா பேசுறான். ஒரு ஆணிலிருந்து ஒரு பெண்ணிலிருந்து தான் நான் மனித சமுதாயத்தையே உருவாக்குனேங்கிறான்.
படிக்கும் போது அதை நீங்க ஃபர்ஸ்ட் விட்டுறீங்க, அதுக்கு சரியான பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்போ உங்களுக்கு நீங்க எப்படி வந்தீங்க? நீங்க எப்படி வந்தீங்க? உங்க தாய் தகப்பனை கொண்டு தான் வந்தாங்க. அவங்க பக்கத்துல உள்ள லேடி உட்காந்து அது யாரை கொண்டு வச்சு? அது தாய் தகப்பனை கொண்டு தான் வந்துச்சு. உங்களுக்கு இப்ப நான் பதில் சொல்றேன், நான் எப்படி ஏன் தாய் தகப்பனை கொண்டு தான்? அப்போ ஒரு ஆணிலிருந்து ஒரு பெண்ணிலிருந்து தான் இந்த சமுதாயம் உருவாக்கப்பட்டது என்று தெல்ல தெளிவா இறைவன் சொல்றான். இது ஒரு அஞ்சாவது படிச்ச பையன் கூட புரியும். இந்த வசனத்தை எடுத்து படிச்சானா ரொம்ப ஈஸியா புரியும். மனித வர்க்கம் எப்படி வந்தது என்பதற்கு இறைவன் சொல்ற டெபனிஷன், ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து தான் மனித குலம் உருவானதுன்னு தான். ஆனா இதுக்கு நீங்க வேற மாதிரி அர்த்தத்தை சொல்றீங்க. அந்த அர்த்தத்தை சொல்லும் போது நீங்க வந்து வேற வேற வியாக்கியானத்தெல்லாம் பண்ணும் போது அது நமக்கு ரொம்ப மனசு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குது. ஏன் அப்படின்னா நீங்க வந்து முழுசா வந்து குரானை படிக்கல, முழுசா பைபிளையும் நீங்க படிக்கல, முழுசா பகவத்கீதையும் படிக்கல நினைக்கிறேன். அப்படி படிச்சீங்கன்னா ஒண்ணு ஒண்ணுக்கு நீங்க ஆதாரம் கொடுக்கும்போது அந்த வசனத்தோட எண்ணெய் கொடுத்து நீங்க பேசணும். ஆனா நீங்க என்ன அப்படி கையை வச்சுக்கிறீங்க, யூகத்தினுடைய அடிப்படையில் தான் பேசுறீங்க. யூகம்லாம் சரியா வராது. யூகத்தினுடைய அடிப்படை வந்து சரியா வராது. இறைவனே சொல்றான். எப்படி சொல்றான்னா இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல சொல்லுவான், யூகம் வந்து அடிப்படை மிக டேஞ்சர். யூகத்தில் யார் ஒருவர் பேசுகிறார்களோ அவர்கள் உண்மையை மறைக்கிறார்கள். அந்த யூகம் வந்து உண்மைக்கு வழிவிடாதுங்கிறான். இப்ப இந்த இடத்துல உங்களுடைய ரட்சகன், நீங்க எந்த ரட்சகனை பத்தி பேசுறீங்களோ, எந்த இறைவனுடைய வசனத்தை கொண்டு பேசுறீங்களோ, அந்த இறைவனுடைய வசனம் அல் குர்ஆனை எடுத்து பாத்தீங்கன்னாக்கா, இந்த குர்ஆனை எடுத்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் பை யாரு பேரும் இருக்காது. ரிட்டன் பை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு இருக்குமா? இருக்காது. அப்ப குர்ஆன்லயே இறைவன் சொல்ல, இதுக்கு முன்னாடி ஒரு வேதம் கொடுத்தேன், இஞ்சில். இஞ்சில் ரிட்டன் பை யாரு? மரியத்தினுடைய மகனார் ஈசா மசிகா இல்ல. அதற்கு முன்பு ஒரு வேதம் கொடுத்தேன், தௌராத்து, அது ரிட்டன் பை யாரு? மூசாவா? இல்ல. அப்ப ஜபுரு தாவூதுக்கு கொடுத்தேன், அப்ப ரிட்டன் பை தாவூதா? இல்ல. அப்ப வேதங்கள் அனைத்தும் இறைவனால் கொடுக்கப்பட்டது வந்து யாருமே எந்த இறை தூதருமே அந்த வேதத்தை வந்து தன்னுடைய சொந்த வார்த்தைன்னு கொண்டாட முடியாது. நோ ரைட் அட்டாருங்கிறான் இறைவன். அப்ப அதனால தான் குர்ஆனுக்கு வந்து யார் எழுதுனாங்கன்னா இறைவனை சொல்லி, நான் தான் இதை இறக்கினேன், நான் தான் இதை கொடுத்தேன், இதை நான் தான் சொன்னேன், இதை நானே பாதுகாப்பேன், இது என்னுடைய வார்த்தை, வகுதல்லா ஹக்கு, உண்மையிலே இது என்னுடைய வார்த்தை, இதை யாராலே மாற்ற முடியாது அப்படின்ட்டு ஒவ்வொரு இறை தூதருக்கும் இறைவன் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யறான். அந்த வார்த்தை நமக்கும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யறான். அப்ப இறைவனுடைய வார்த்தையை எடுத்து நீங்க மனிதனுடைய வார்த்தையில கம்பேர் பண்ணும் போது ரொம்ப உஷாரா பண்ணணும். இது that is my humble request, ஒரு ரிக்வஸ்ட்.
ரெண்டாவது, நீங்க இந்த குரானை படிக்கும் போது உங்க மூலியமா, நான் இப்ப சொல்றேன் பாருங்க, இறைவன் சொல்றான், நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப சிந்தனை பண்ணி அப்படி வச்சு இப்படி வச்சுலாம் பேசுறீங்களே, சாதாரண குரான் ரொம்ப எளிமைங்கிறான். அது நான் சொல்ல, உங்களை படைச்ச இறைவன், என்ன படைச்ச இறைவன், இந்த வானத்துக்கு பூமிக்கும் சொந்தக்கார இறைவன், இந்த வானத்தையும் பூமியும் நான் தான் படைச்சேங்கிற இறைவன் சொல்றான். எப்படி சொல்றான் பாருங்க, முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சாவது வசனத்தை உங்களுக்கு என்னன்னு சொல்றான். எல்லாரும் சொல்றான், பட் குறிப்பா உங்களுக்கு சொல்றான். முப்பத்தி ஏழாவது வசனத்துல நூத்தி ஐம்பத்தஞ்சாவது வசனம், முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தஞ்சாவது வசனம், அஃபலா ததக்குரு, நீ அறிய வேணாமா, நீ சிந்திக்க வேணாமா, நீ படிக்க வேணாமாங்கிறான். நம்மளை கேட்கறான், நம்ம தனிப்பட்ட ஒவ்வொரு ஆளையும் பேசுறான். நீ இந்த குரானை எடுத்தா இந்த குரானை நீ சிந்திக்க வேண்டாமாங்கிறான். அப்ப அஃபலா ததக்கரும், ததக்குரும்னா நீ சிந்திக்க வேண்டாமா, சிந்திக்கணும். சிந்திக்கும் போது இறைவனுடைய வார்த்தையை சிந்திக்கணும். இறைவனுடைய வார்த்தைக்கு இன்னொரு இடத்துல இறைவன் என்ன பதில் சொல்றாங்கிறதையும் நீங்க பார்க்கணும். அப்ப நீ குரானை எடுத்து இன்னொரு ஒரு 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 வேதத்தினுடைய வசனத்தை இதுக்கு ஒப்பிட்டு பார்க்கும்போது இதுக்கு இறைவன் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கணும். அப்ப திக்கிரு அஃபலாய திக்கிரு அப்படிங்கிறான். நீ சிந்திக்க வேண்டாமாங்கும் போது இந்த சிந்தனை எங்கெங்க இறைவன் சொல்றான் அந்த வார்த்தையை எடுத்து நீங்க பெரட்டணும். குரானுக்கு குரான் தான் விளக்க உரை, குரானுக்கு குரான் தான் விளக்க உரை. அப்ப குரான்ல எந்தெந்த வார்த்தை எந்தெந்த இடத்துல வருது அப்படி தொகுத்தீங்கன்னா அதுக்கு விளக்க உரை வந்துடும். நீங்க வேற எதையும் ரெஃபரன்ஸ் பண்ண வேண்டிய ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவையில்லை. இப்ப அதே மாதிரி திக்குரு நீ சிந்திக்க வேண்டாமாங்கிற பாருங்க. அதே மாதிரி இறைவன் இன்னொரு இடத்துல சொல்றான். அதாவது நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது வசனம், நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது வசனம் சொல்ல அஃபலா எத்தபுல் குரான், இந்த குரானை நீ சிந்திக்க வேண்டாமா? அந்த சிந்திக்கிற பாருங்க எங்க இந்த இடத்த முப்பத்தி ஏழு நூத்தி ஐம்பத்தஞ்சு, அதுக்கு இன்னொரு வியாக்கியானம் விளக்கம் வந்து நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது வசனத்துல அஃபலா எத்தபுல் குரானா, நீ இந்த குரானை சிந்திக்க வேண்டாமா, இந்த கித்தாபை சிந்திக்க வேண்டாமா, ஏன் உன் உள்ளம் பூட்டா போடப்பட்டுள்ளதுங்கிறான். இறைவன் சொல்லும் போது என்னுடைய வேதம், இந்த வேதத்தை நீ சிந்திக்க வேணாமா, உன்னுடைய உள்ளம் பூட்டா போடப்பட்டுள்ளதுன்னு கேட்கிறான். இப்ப இறைவனுடைய வேதம்னு வச்சுங்க, சப்போஸ் இறைவன் கொடுத்த வேதங்கிறாங்க, அந்த வேதமெல்லாம் படிக்கக்கூடியதா இருந்தாதான் வேதமாகும். இறைவன் கொடுத்த வேதத்தை எல்லாம் புரியக்கூடியதா இருந்தாதான் வேதமாகும். இறைவன் கொடுத்த வேதையெல்லாம் நாம படிக்கணும், நாம படிக்கக்கூடியதான் வேதமாகும். அப்ப இறைவன் சொல்றான் என்னுடைய வேதத்தை ஏன் நீ படிக்கிறங்கிறான்.
பல பேர் வேதத்தை எழுதி தன் கையால எழுதி இதை படிக்க கூடாதுங்கிறான். உங்களுக்கு அந்த அந்த அளவுக்கு போதிய அறிவு இல்லைங்கிறான். உங்க இன்னும் கடுமையா சொன்னா நீங்க படிக்க கூடாதுங்கிறான். யாரு? வேதத்தை தன் கையால் எழுதி அந்த வேதத்தை படிக்க கூடாதுன்னு சொல்றான். ஆனா இறைவன் வந்து தன்னுடைய வார்த்தைகளை ஏன் நீ சிந்திக்க கூடாது, ஏன் நீ படிக்க கூடாது, உன் உள்ளத்தில் பூட்டா போடப்பட்டுள்ளதுங்கிறான். என்னுடைய வார்த்தையை நீ மறுத்து கூட பேசுனாங்கிறான். அப்ப அந்த அளவுக்கு இறைவன் சுதந்திரம் கொடுத்திருக்கான். அப்ப சுதந்திரம் கொடுத்த இறைவனுடைய வார்த்தையை நீங்க இறைவனுடைய வார்த்தை இறைவனுடைய வார்த்தைக்கு நீங்க டிரான்ஸ்லேஷன் பண்ணணும். அப்பதான் அது சரியா வரும். நீங்க அங்க ஒண்ணு எடுக்கிறீங்க, இங்க ஒண்ணு எடுக்கிறீங்க, அவர் சொன்னார் இவர் சொன்னார், இந்த அவர் இவர்லாம் இதுக்கு வந்து ஒத்து வராது, எதுவுமே ஒத்து வராது. இறைவனுடைய வார்த்தைக்கு இறைவனுடைய வார்த்தை தான் சாட்சி அளிக்கும். இறைவனுடைய வார்த்தைக்கு இறைவனுடைய வார்த்தை தான் விளக்கத்தை கொடுக்கும். அதான் தெளிவான விளக்கத்தை கொடுக்கும். நம்ம இஷ்டத்துக்கு இன்டர்பிரேஷனும் பண்ண முடியாது. நீங்க அப்படி பண்ணுனீங்கன்னா இதுல இன்னும் நாலேஜ் வேணும், இதுலயும் வேணும், மற்ற வேதத்திலையும் வேணும். அப்ப இந்த வேதம்ங்கிற ஒரு வார்த்தையை எடுத்தீங்கன்னா இறைவன் சொல்றான், நான் கொடுத்த வேதத்தை நீ படிக்கணுங்கிறான், கம்பல் பண்றான், நீ படி அப்படிங்கிறான். அப்படி படிச்சுட்டு அதே இறைவன் சொல்றான், விரும்பினா ஏத்துக்க, விரும்பினா நிராகரிங்கிறான். அதுலயும் சுதந்திரம் கொடுக்குறான். அப்படிப்பட்ட வேதத்தை நம்ம எடுத்துக்கிட்டு தவறான வியாக்கியானம்லாம் பண்ணி, அதுவும் யூடியூப்ல பேசுறீங்க, பப்ளிக்ல பேசுறீங்க, எத்தனை பேர் கேட்பாங்க. அப்ப நீங்க இறைவனை பத்தி பேசும்போது இறைவனை உயர்ந்தவனா பேசுறீங்களா, இந்த வார்த்தைகளா இறைவனோட வார்த்தைன்னு பேசுறீங்களா, இல்ல இந்த வார்த்தையில இறைவனோட வார்த்தை இல்லைன்னு பேசுறீங்களா சொல்லுங்க. நீ பேசுறீங்கன்னா இந்த குர்ஆன் வந்து சரி இல்லைன்னு பேசணும். அப்படி பேசுறீங்கன்னா எடுத்து எடுத்து போடணும். அப்ப எடுத்து எடுத்து போடும் போது இன்னும் எத்தனை பேர் நீங்க வந்தாலும் சரி, இந்த குர்ஆன் பதில் சொல்லுது. இந்த குர்ஆன் என்பது ஆண்டவனுடைய வார்த்தை, இறைவனுடைய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய வார்த்தை. அப்ப அல்லாஹ்வுடைய வார்த்தையை சிந்திக்கணும்னா இந்த முழு குர்ஆனை நீ முதல்ல படிக்கணும். படிச்சுட்டு தான் மற்றதுல போய் நீ கம்பேரிசன் பண்ணணும். குர்ஆனை எடுத்து ஒரு லைனை படிக்குது, அங்க ஒரு லைனை படிக்குது, இதையும் இதையும் கம்பேர் பண்றீங்க பாருங்க, அதெல்லாம் சரியான ஒரு இது கிடையாது. அப்ப இன்னும் சொல்றான் பாருங்க, லக்கது எஸ்என்எல் குர்ஆன், இந்த குர்ஆனை நான் லேசாக்கி வச்சுக்கிறேங்கிறான். இப்ப சொல்றான், ஒரு அஞ்சாவது ஆறாவது படிச்ச ஒரு பசங்களுக்கு கூட ஈஸியா புரிஞ்சுக்கலாங்கிறான் குர்ஆனை. என்ன சொல்றான் பாருங்க, லக்கது எஸ்என்எல் குர்ஆன லே திக்கிரி ஃபகல் மின் திக்கிரி. யாராவது ஆராயத்துக்கு வர்றியா, யாராவது சிந்திக்க வர்றியா, யாராவது படிக்க வர்றியா, ஃபகல் மின் உதக்கீர், நீ வந்து சிந்திக்க வர்றியா படிக்க வர்றியா, உனக்கு இந்த குர்ஆனை லேசாக்கி வச்சுக்கிறேங்கிறான். அந்த லேசாக்கி வச்சுக்கிறேங்கிற இந்த வார்த்தை எங்கெங்க வருது பாருங்க, ஐம்பத்தேழாவது அத்தியாயத்துல பதினேழாவது வசனம்.
அதே ஐம்பத்தி நாலாவது வசனத்துல இருபத்தி ரெண்டாவது வசனம், அதே ஐம்பத்தி நாலாவது அத்தியாயத்துல முப்பத்தி ரெண்டாவது வசனம், அதே ஐம்பத்தி நாலாவது வசனத்துல நாற்பதாவது வசனம். ஐம்பத்தி நாலாவது அத்தியாயத்தை எடுத்தீங்கன்னா அதுல நாலு இடத்துல எஸ்என்எல் குரான், எஸ்என்எல் குரான், எஸ்என்எல் குரான் பகல் மின் திக்கிரி முதக்கிர், சிந்திக்க உண்டா? நீங்க வந்து இதை புரட்டி பார்க்க கூடாதா? சிந்திக்க ஏன் சிந்திக்கலங்கிற மாதிரி கேட்கறான். அப்ப இந்த குரானை நான் சுலபமாக்கிறேன், லேசாக்கி வச்சுக்கிறேன், ஏன் இதுக்கு நீங்களா ஒரு கற்பனை பண்றீங்க அப்படிங்கிற இறைவன் கேட்கறான். அப்ப இந்த எக்ஸ்டர்னல் குரானை வந்து சாதாரண அறிவுக்குள்ள புரிஞ்சுக்கலாம். நீங்க பெரிய ஆய்வு ஆய்வாளர் மாதிரி உட்காந்து பக்கத்துல ஒரு லேடியை வச்சுட்டு அந்த பொண்ணு வந்து தமிழ்ல குரான நாலாவது வசனத்தை படிக்குது, அதுக்கு நீங்க விளக்கம் கொடுக்குது. அந்த வசனத்தை என்ன சொல்லுது? ஒரு ஆண் பெண்ணிலிருந்து நான் உங்களை படைத்தேங்கிறான். ரொம்ப லேசு. அதே மாதிரி உங்கள் குடும்பத்தாரை உடைய உறவை நீங்கள் பிரித்து கொள்ளாதீர்கள்ங்கிறான். அதே மாதிரி உங்கள் உறவுகளை வந்து நீங்கள் அதிலிருந்து பிரிந்து விடாதீர்கள், உங்கள் இறைவன் உங்களை கண்காணிப்பனா இருக்கிறேங்கிறான். இப்ப இவ்வளவு சொல்லும் போது இது ஈஸியா இல்லையா? சாதாரண மனுஷனுக்கு புரியும். இப்ப நம்ம மனுஷன் மனுஷன் வந்து குரங்குல வந்தான் அதுல வந்தேங்கிறான், அதெல்லாம் இது வரைக்கும் ப்ரூவ் பண்ண முடியல. ஆனா இறைவனுடைய வார்த்தை இன்னைக்கு உண்மையா இல்லைங்க. ஒரு ஆண் ஒரு பெண்ல தான் மனுஷன் வர்றான். இன்னைக்கு வர்றது ஒரு ஆண் பெண்ல தான். அப்ப இன்னைக்கு இந்த குர்ஆன் உயிரோட இருக்குனாக்கா இறைவன் சொல்ற ஹய்யுல் கையும், நான் நித்திய ஜீவன். அப்ப என்னுடைய வா குர்ஆன் என்பது இறைவனுடைய வார்த்தை. கரக படி, எதை படிக்கணும்? என்னுடைய வார்த்தையை படி, என்னுடைய கித்தாப்பை படி. அந்த கித்தாபுக்கு ஒரு பேரு குர்ஆன். அந்த குர்ஆனை சொல்ல லா ரைப ஃபீ, இதுல பொய் இல்லை. அப்ப பொய்ப்படுத்தினா வந்து பொய்ப்படுத்துங்கிறான். அப்ப பொய்ப்படுத்துனா அவனுடைய வசனத்தை வச்சுதான் நீங்க பொய்ப்படுத்தணும். அந்த வசனத்தை பொய்ப்படுத்தினா நீங்க விஞ்ஞானத்தை கொண்டு வரணும். அதுல கொண்டு வந்தா நீங்க பொய்ப்படுத்த முடியும். பெரும்பாலும் நீங்க குர்ஆனை பொய்ப்படுத்தணும்னா அதில் தான் கொண்டு வர முடியும். அவர் சொன்னார் இவர் சொன்னார்னா முடியாது. அப்ப குர்ஆன் வந்து ஒரு ப்ரூவ் பண்ண விஞ்ஞானத்துக்கு ஒருபோதும் எகெயின்ஸ்டா இருக்காது. இன்னைக்கு பூமி உருண்டேங்கிறான், அதுவும் அதே தான் சொல்லுது. இன்னைக்கு சொன்னவன் இது எவ்வளவு காலத்துக்கு, ஆயிரம் வருஷம், ரெண்டாயிரம் வருஷம் இல்ல, லட்சம் வருஷம் இல்ல, எந்த வருஷம் இல்லை. அதாவது வந்து ஆரம்பத்துல வானத்தையும் பூமியும் படைச்சானே அப்ப இறைவன் சொல்றான் இது உருண்டை. இன்னைக்கு இன்னைக்கு வருஷ பிறப்பு, இன்னைக்கு வந்து ஜனவரி இன்னைக்கு இருபத்தஞ்சு, எல்லாரும் கொண்டாடுறாங்க, எல்லாரும் கொண்டாடுறாங்க. ஒருத்தவங்க போய் சர்ச்சில் கொண்டாடுறாங்க, கோயில்ல கொண்டாடுறாங்க, எங்க பார்த்தாலும் கொண்டாடுறாங்க. கொண்டாடாம என்ன சொல்றாங்க? இறைவா சுபிட்சத்தை கொடு, இறைவா நோய் நொடியில வாழ்க்கையை கொடு, இறைவா நீண்ட ஆயுள கொடுக்குறாங்க. அப்ப ஒவ்வொருத்தவங்களும் கடவுளை போய் ஆஹ் துதிக்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்டா ஏன்னாக்கா இந்த வருஷத்துல நம்ம இறை ஆலயத்துல போய் கேட்கும் போது நமக்கு இந்த வருஷம் பூரா ஒரு சந்தோஷமா ஒரு செழிப்பா இருக்குங்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, பீச்சில் கூத்தடிக்கிறாங்க, கும்மாளம் பண்றாங்க, சந்தோஷமா இருக்காங்க, விசில் அடிக்கிறாங்க, கை தட்டுறாங்க, குதூகூலமா இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு ஏண்டானே இந்த மாதிரி குதூகூலமா சந்தோஷமா இந்த வருஷம் பூரா சந்தோஷமா இருக்கணும்னு கேட்கறான். இப்ப பீச்சில் உள்ளவன்ட்டு போய் கேட்டீங்கன்னா இந்த இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருந்தா வருஷம் பூரா சந்தோஷமா இருக்கலாங்கிறான். கோயிலில் போனோன்ட்டு சர்ச்சில் போனீங்க ஏன்டா அங்க போனீங்கன்னு கேட்டாங்க, இறைவன்கிட்ட வந்து கையேந்துரும், இந்த முதல் நாள் வருஷ பிறப்பு இறைவன் எங்களை சுபிட்சமா வைப்பான், இறைவன் வந்து எங்களுக்கு எந்த நோய் நொடியை கொடுக்க மாட்டான் அப்படிங்கிறான். ஆனா அதே ஒரு முஸ்லீம் போய் கேளுங்க, கிளீனா அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொல்லுவான். இறைவன் சொல்றான், வருடத்திற்கு இருமுறை உன்னை சோதிப்பேங்கிறான். தெளிவா பேசுறான். இப்ப நான் போய் வெள்ளிக்கிழமை இந்த இந்த இன்னைக்கு நான் காலையில உட்காந்துக்கிட்டு நான் சுபுல விடிய காலையில இறைவா எனக்கு நீண்ட ஆயிரம் கொடு, ஆரோக்கியத்தை கொடு, உன்னை வணக்குற பாக்கியத்தை கொடு, எல்லா கடனையும் முடிச்சு கொடு, எந்த பலா முசிபத்தும் வரக்கூடாதுன்னு நான் கேட்கும் போது இறைவன் சொன்னா உன்னை ஒரு வருடத்துக்கு ரெண்டு முறை சோதிப்பேங்கிறான். இருபத்தஞ்சாவது இந்த வருஷத்துல டூ டைம்ஸ் உன்னை சோதிப்பேங்கிறான். எவ்வளவு தெளிவா பேசுறான் பாருங்க. நான் போய் என்னுடைய க- கஷ்டத்தை சொல்லும் போது இறைவன் வந்து எனக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுவான். உனக்கு சோதனை டூ டைம்ஸ் வரும், அதுக்கு மேலேயும் வரும், அப்ப மினிமம் ரெண்டு முறை வரும். அப்ப அந்த ரெண்டு முறைக்கு நம்ம என்ன செய்யணும், அதையும் இறைவன் சொல்றான். யாரெல்லாம் அந்த சோதனையை பொறுத்து கொண்டார்களோ அவர்களுக்கு நபியை நீங்கள் சொல்லுங்கள், நல்ல செய்தி சொல்லுங்கள், அவர்கள் அல்லாஹ்வுடைய கூலிக்கு உரித்தானவர்கள். பாருங்க எப்படி வருது பாருங்க. இங்க போய் நீ கேட்கிற பதில் வரல, நான் இறைவன்கிட்ட கேட்கிறேன். அப்ப இறைவன்கிட்ட கேட்கும் இந்த குரானை வச்சு கேட்கிறேன். கேட்கும் போது இறைவா எனக்கு சுபிட்சத்தை கொடு, நீண்ட ஆயுள கொடு, ஆரோக்கியத்தை கொடு, சோதிச்சிடாதேங்கும் போது இறைவன் சொன்னா நான் உன்னை சோதிப்பேன், வருடத்துக்கு ரெண்டு முறை சோதிப்பேன், அதுக்கு மேலே சோதிப்பேன். அப்ப நீ என்ன செய்யணும்னாக்கா அந்த சோதனையை நீ உள்வாங்கி தைரியமா நீ நினைச்சு நிக்கணும். அப்படி நீ நினைச்சு நின்னா உனக்கு சுப செய்தி, என்னுடைய சுப செய்தி. எந்த சுப செய்தி? உனக்கு நான் சொர்க்கத்தை கொடுப்பேன், என்னுடைய அருள் உனக்கு உண்டாகும். அதே மாதிரி வந்து நீ கஷ்டத்தை கண்டு தோண்டு விடாத. இறைவன் இன்னொரு சொல்றான், நீ கஷ்டத்தை கண்டு துவந்து விடாதே, அந்த கஷ்டம் இருக்கும், அது மறைந்து விடும். இன்னமல் உசிரி உசுரா, இன்னமல் உசிரி உசுரா. துன்பத்திற்கு பிறகு இன்பம் தான் மாப்பிள, துன்பத்திற்கு பிறகு இன்பம் தாண்டாங்கிறான். பாருங்க, துன்பம் வரும், அதுக்கு பிறகு இன்பம் தாண்டாங்கிறான். அப்ப எவ்வளவு கேரண்டியா இறைவன் அந்த வாக்க சொல்லும் போது நான் வந்து இந்த வருடத்துக்கு ஒரு நாள்ல போய் இருக்கிறத விட இறைவன் சொல்ல ஒவ்வொரு நாளும் என்ன வணங்குங்களாம். இந்த வானத்தை பூமியை படைச்ச இறைவனுக்கு நீ நன்றி சொல்லு, காலையிலையும் மாலையிலையும். அதாவது சூரியன் உதயமாகறதுக்கு முன்பும் சூரியன் அஸ்தமாகறதுக்கு முன்பும் காலையிலையும் மாலையிலும் நீ இறைவனை துதி. இறைவா நீ மிகப்பெரியவன், இறைவா நீ தூய்மையானவன், இறைவா மிக ஆற்றலுடன், இப்படியும் உனக்கு இஷ்டத்துக்கு நீ துதி, இறைவனை புகழுங்கிறான். அப்ப இந்த இறைவனை விரும்பினா புகழு, விரும்பலையா புகழாத, அதுவும் விருப்பம்ட்டான். பதினெட்டாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல. அப்ப இறைவனை வந்து புகழும் போது இறைவனை சொல்லி காட்டுறான், காலையிலும் மாலையிலும் இறைவனை துதி செய்.
அடுத்தது சொல்றான், இரவுல இப்ப நம்ம தூங்க போறோம் பாருங்க, அந்த இரவுல ஒரு பகுதி, ஒரு சிறிய பகுதி, அதுல நம்ம இஷ்டத்துக்கு கொஞ்சம் கூட கூட எடுத்துக்கலாம். அந்த ஒரு சிறு பகுதியில தியானத்தில் இரு, உன் இறைவனை துதி, உன் இறைவனோட பாவ மன்னிப்பு கேளுங்கிறான். அப்ப நம்ம கண்ணை மூடிக்கிட்டு அமைதியான முறையில கை காலெல்லாம் சுத்தம் பண்ணி உட்காந்து நாம இறைவா என்னுடைய பாவத்தை பண்ணி, இன்னைக்கு நான் அந்த பாவம் பண்ண, போன வருஷம் இந்த பாவம் பண்ண, இவ்வளவு பாவத்தை பண்ணியிருக்க, இந்த பாவத்தை நான் அறிஞ்சு பண்ணணும், அறியாம பண்ணணும், என்ன மன்னிச்சிரு, அறிஞ்சே பண்ண என்ன மன்னிச்சிரு, இப்படியே கன்ஃபெஷன் பண்ண சொன்னான். கன்ஃபெஷன் டு the காடு, நீ வந்து கன்ஃபெஷன் உன் இரட்சகனை கொடு, அப்படி கொடுக்கவும் உன்னுடைய இரட்சகன் மன்னிக்கிறேங்கிறான், மன்னிக்கிறேங்கிறான். யாராவது எப்படி சொல்றோம் பாருங்க, இன்னல்லாஹ் கஃபூர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் உன் இரட்சகன், இந்த வானத்தையும் படைத்த இரட்சகன், இன்னல்லாஹ் கஃபூர் ரஹீம், மன்னிக்க கூடியவனா. அதுல டவுட்டு வேணாங்கிறான். அப்ப டவுட்டு பட்டேன்னு வைங்களேன், அப்ப டவுட்டு நான் படுறேன், என்ன மன்னிப்பியா இறைவா, இந்த இந்த நாள் இந்த நான் இன்னைக்கு வந்த வருஷ பிறப்புல நான் உன்கிட்ட இருக்கிறேன், என்ன மன்னிப்பியா இறைவான்னு கேட்டா அவன் என்ன சொல்றான், ஆனா அவன் நம்பிக்கை ஏன்டா கொள்றேங்கிறான். நீ அவன் நம்பிக்கை கொள்ளாத, அவநம்பிக்கை லா தக்குனத்து மின் ரஹமத்துல்லாஹி, அல்லாஹ்வுடைய கருணையை நம்பிக்கை இழந்து விடாத அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய அனைத்து பாவத்தையும் மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு இன்னொரு ஊர்ஜிதமான வார்த்தையை சொல்றான். என்ன சொல்றான்? கத்தப அல கத்தப அலைஹி ரஹமா, என் கருணை என் மீது கடமையாகி கொண்டேன்னா, நீ கையேந்தி நீ என்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டா அந்த பாவ மன்னிப்பை கொடுக்கறது என் மீது கடமை. கத்தப அலைஹிம், என் மீது கடமையாக்கி கொண்டு ரஹமா, ரஹமத்தை கடமையாக்கி கொண்ட, மன்னிப்பை கடமையாக்கி கொண்டு. ஆகவே இந்த மன்னிப்பை கடமையாக்கி கொண்டேன்ற வார்த்தையை வந்து இறை தூதர் அந்த மக்களுக்கு சொல்லுங்க. அவங்க என்னை ஏத்துக்கொண்டு நான் கொடுக்கிற கஷ்டத்தையோ துன்பத்தையோ அவங்க வந்து மனம் வந்து ஏற்றுக்கொண்டார்கள் ஏற்றுக்கொண்டார்கள்னா அவருக்கு எந்த பயமும் இல்லை, பயப்பட வேண்டாம், அவர்கள் இறைவனுடைய கருணை மீது நம்பிக்கை இழந்துட வேணாம்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட இறைவனுடைய வசனத்தை வந்து நீங்க வேற மாதிரி பேசும்போது ஒரு யோசனை ஆகுது. ஒரே ஒரு ரிக்வஸ்ட், இப்ப நீங்க இறைவனை பத்தி படிக்கணும், இறைவனை பத்தி பேசணும்னாக்கா பேசுங்க, உங்களுக்கு ஃபுல் ரைட் உண்டு. இந்த கிதாபை படிக்க கூட எவனாலும் சொல்ல முடியாது. எந்த முஸ்லீமாலும் இந்த குரானை படிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு எவனுக்கும் ஒரு உரிமை இல்லை. ஓ படி, இறைவனை சொல்ல அதை படிக்கிறான். அப்ப படிங்கும் போது நீங்க வந்து அது அதனுடைய ஒரு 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 மரியாதைக்கு நீங்க அழகான முறையில படிக்கணும். அதை ஃபுல்லா ஆரம்பத்துல கடைசி வரைக்கும் படிங்க. அதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வருது, அதுல என்ன டவுட் வருதுனாக்கா இந்த மார்க் அறிஞர் இருப்பாங்க. அது இஸ்லாத்துல மார்க் அறிஞர், குரான் நல்லா படிச்சவன், நல்லா ஆய்வு பண்ணுவான். சும்மா அரை ஒரு ஆள் நேரம் கேட்டாங்க, ஆய்வு பண்ணிட்டு கேளுங்க, ஏன்பா இந்த மாதிரி நான் படித்தேன், இந்த இடத்துல இந்த டவுட் வருது, இது சரியா இது தப்பானீங்கன்னா அவங்க விளக்குவாங்க. அவங்களுக்கு கடமை. அதே மாதிரி அந்த கடமையை நீங்க நீங்க வெளிப்படுத்தி காட்டணும். எப்பா எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, நீ நல்லா மார்க்கம் தெரிஞ்சவனாக்கிற, உங்ககிட்ட கேட்குறேன், எனக்கு விளக்கம் சொல்லுண்டு அதை வந்து நீங்க உங்களோட வார்த்தையை வச்சு அவங்கள்ட்ட நீங்க வந்து பரிசீலனை பண்ணிக்கலாம். அதை தான் இறைவன் இன்னும் சொல்றான் பாருங்க. அதை கூட குர்ஆன்ல சொல்றான், மசூரா கலந்து ஆலோசனை பண்ணு, அவசரப்பற்றாத. அப்ப நீங்க எடுத்து வைக்கிற ஒரு வார்த்தை சொல்றது வந்து இந்த குர்ஆன்ல வந்து எக்ஸ்பர்ட்டா யார் இருக்காங்க அவங்கள பார்த்து உங்க ஊர்ல உங்க மொழியில உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட மனம் வந்து கேளுங்க. இந்த மாதிரி நான் குர்ஆனை படிச்சேன், எனக்கு இதுல இடர்பாடு இருக்கு, இந்த வார்த்தை எனக்கு சரியா புரியல, இந்த வார்த்தை எனக்கு ஒத்து வரலன்னு கூட சொல்லுங்க, எனக்கு ஒத்து வரலையான்னு சொல்லுங்க. அந்த ஆளு பதில் சொல்லுவாரு. அப்ப அந்த பதில் குர்ஆன்ல இருக்கான்னு பாருங்க. ஆகையினால நீங்க வந்து அவசரப்பட்டுட்டு அங்க படிச்சேன் இங்க படிச்சேன் கொண்டு வந்து குர்ஆன்ல கொண்டு சொருவிடாதீங்க. சொருவிட்டு நீங்க வந்து தவறான வியாக்கியானம்லாம் கொடுத்துறாங்க. அதுல ஒரே ஒரு முடிக்கிறதுக்கு முன்னாடி சொல்றேன். அதாவது வந்து ஆர்கே மல்கானி, ஆர்கே மல்கானி ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து நல்ல சரியான அறிவாளி. அந்த அறிவாளிகிட்ட வந்து எப்படி சொல்றாங்க, அந்த சோடா திப்பு சுல்தான் இருக்கு, திப்பு சுல்தானுடைய வாழ் அந்த படத்தினுடைய அந்த கதையை கொண்டு போய் இவங்ககிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்து இது எப்படியாவது பொய்யாக்கிடு, இது எப்படியாவது ஃபெயிலியர் ஆக்கிடு, இதுல எதையாவது குழப்பத்தை உண்டு பண்ணணும்னு சொல்லி அந்த ஆட்டை கொடுக்குறாங்க. யாரு? ஆர்கே மல்கானி. இதை நான் இப்போ படிச்சேன், இப்போ சப்புன்னு ஞாபகம் வருது, ஆனா தெளிவா பேச இது உண்மைதான். அந்த ஆள் வந்து திப்பு சுல்தானை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமா, எல்லாம் ஆர்எஸ்எஸ்ல திப்பு சுல்தான்னா அவங்களுக்குலாம் வயிறு எரியும். அப்படிப்பட்ட அந்த திப்பு சுல்தானுடைய சரித்திரத்தை கொண்டு கையில கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே அந்த ஆள் படி படி படிச்சான், திருப்பி படிச்சான், திருப்பி படிச்சான். படிச்சுட்டு அந்த ஆளு சரண்டர் டு திப்பு சுல்தான் ஹிஸ்டரிக்கு போயிட்டான். அப்ப திப்பு சுல்தான் சரண்டர் ஆகல, இறைவன்ட்டு சரண்டர் ஆயிட்டான். இறைவா, உண்மையான ஒரு நல்லடியார என் முன்னால் நீ காட்டிட்டேன்னு சொல்லி அந்த திப்பு சுல்தானுடைய வார்த்தைக்கு அந்த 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 புத்தகத்தை படிச்சு படிச்சு அந்த புத்தகம் வந்து சரியானது, நாங்க தான் திப்பு சுல்தானை தவறா புரிஞ்சுக்கணும், இது நாங்க செய்யற மாபெரும் குற்றம்னு தன்னோட குற்றத்தை ஒத்துக்கிட்டாரு. இதான் இதால தான் சொல்றேன், தயவு செய்து நீங்க படிக்கிறதுனா ஆரம்பத்துல இருந்து கரெக்டா குர்ஆனை படிங்க, அது உங்களுக்கு புரியும். அது புரியலன்னா புரிஞ்சவங்கள்ட்ட கேளுங்க. ஏன்னா இறைவன் சொல்றான், உனக்கு புரியாதே, உனக்கு தெரியாதே, நீ உனக்கு தெரிஞ்சவனு கேளுங்கிறான். இதையும் இறைவன் சொல்லி காட்டுறான். உனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, அப்ப அந்த டவுட்டை கிளியர் பண்ணா உனக்கு தெரி தெரியாத ஒரு கருத்தை தெரிந்தவன போய் கேளுங்கிறான், தெரிஞ்சவன்கிட்ட போய் கேளுங்கிறான். அப்ப இப்படிப்பட்ட இறைவனுடைய வாக்கு வந்து நம்ம அலட்சியமா பண்ணிடக்கூடாது. இப்ப கடவுள் இல்லைங்கிறாங்க, அவங்க இல்லைங்கிறாங்கன்னா அவங்க அறிஞ பெருமக்களுடைய கருத்தை வைப்பான். இவன் இறைவன் சொல்றான் கடவுள் உண்டுங்கிறான். உண்டுன்னு சொல்லும் போது அறிஞர்களுக்கெல்லாம் அறிஞரா நாங்கிறான். பேசும்போது என்ன சொல்றான், நீ அறிஞங்கிற, நான் அறிஞருக்கெல்லாம் அறிஞங்கிறான், ஞானவானுக்கெல்லாம் ஞானவான்.
என்னை விட அறிவாளி எவன்டா இருக்கான் அப்படின்னு கேட்கறான். என்னை விட உண்மை சொல்றவன் எவன் இருக்காங்கிறான். இப்படி இறைவன் சொல்லும் போது என்னை விட உண்மை சொல்லக்கூடிய இருக்காரா, இதை விட அவருக்கு மேஸ்தனமான ஒரு இது உண்டா அப்படின்னு அந்த அளவுக்கு இருக்கிறான். அப்ப அந்த அளவுக்கு இறைவனுடைய வசனத்தையும் வார்த்தைகளையும் நாம படிக்கும் போது அதுக்குள்ள ஒரு ஒரு மரியாதையை கொடுத்து நம்ம படிக்கும் போது உண்மையிலேயே வந்து இறைவன் அதுக்கு ஒரு தெளிவை கொடுப்பான். நீங்க சும்மா படிச்சாலும் சரி, நல்லா தெளிவா படிச்சாலும் சரி, இறைவன் சொல்லு நிறுத்தி நிதானமா படிக்கிறான். குரானை படிக்கும் போது சொல்றான், நீ வந்து நிறுத்தி நிதானமா படிக்கிறான். அதை தர்த்தீல் குரானை, குரானை வந்து தர்த்தீல் குரானை, குரானை நிறுத்தி நிதானமா படிக்கணும். எடுத்து எடுத்து சேடணும்னு படிச்சீங்கன்னு அது வந்து சரியான வராது. இவ்வளவு சொல்றான். அவை கண்ணியத்துக்குரிய எல்லா நல்லடியார்கள், நாம் அனைவரும் இந்த குரான் பக்கம் நெருங்கணும், குரானை படிக்கணும். குரானுங்கிறது இறைவனுடைய வேதம். இறைவனுடைய வேதமா இல்லையாங்கிறத, அது உண்மையா பொய்யாங்கிறத அதை படிச்சாலும் தெரியும். ஆகவே இந்த குரானை படிக்க படிக்கணும்னு என்னுடைய ரிக்வஸ்ட் ஆக்கணும். எல்லாரும் படிங்க. கடையில விற்கிது அறுநூறுவா, ஐநூறுரூவா, நானூறுவான்னு இல்லையா ஃப்ரீயா கூட கொடுக்குறாங்க குரானை. அங்கங்க யூடியூப்ல அடிச்சிங்கன்னா யார் யார் பேசுனாங்களோ அவங்கள்ட்ட போனீங்கன்னா குரானை ஃப்ரீயா கொடுப்பாங்க. இங்கிலீஷ் எல்லா மொழியும் இருக்கு. உலகத்துல உள்ள அத்தனை மொழியும் குரான் வந்துருச்சு. ஆகவே அந்த அந்த குரானை படிச்சு உண்மையிலே சிந்திக்கக்கூடிய மக்களா நம்மளை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வசலாம்.